இன்றைக்கி வந்து ஆடி அமாவாசை பத்தொம்போதாம் தேதி. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு இன்றைக்கி சாம்பார் சாதம், உருளைக்கிழங்கு மசாலா, நெய் இருக்குது. அம்மா வந்து அப்பளம் சுட்டு கொடுத்தாங்க. நெய் வந்து நம்ம விட்டுருவோம். பாப்பாவுக்கு நெய் இந்த போட்டுக்கம்மா, வைசாலி போட்டுக்கோங்க.
எனக்கு
நீ சாப்பிட்டு பாரு, டேஸ்ட் எப்படி இருக்கும் பாரு.
சாப்பிடு பாருமா.
கேமரா பார்த்து சொல்லு, நல்லா இருக்கா என்னன்னு. ஆ நல்லா இருக்கா? ஆ நல்லா இருக்கா? நல்லா இருக்கு, டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ சாப்பிட்டோம், இருங்க அந்த ஒரு வாயை சாப்பிட்டோம். ம் சாம்பார் வந்து அருமையாக இருக்குது. உருளைக்கிழங்கு ஆ நீ சொல்லுங்க, சரி நல்லா இருக்கு. சாப்பிட்டுருங்க. இல்லை அப்பா நெய் ஊற்றுவா செஞ்சு சாப்பிட்டு.
பாபா நீ
ம் பாப்பா நெய் ஊற்றுறாங்க, நல்லா இருக்கா? பாப்பா நெய் ஊற்றுறாங்க, எடுங்க வெளியே. அந்த ஊற்றுறாங்க. ஆ தெரியும் அதான் அப்பா.
ஏன்னா அதுல சோத்து நீ விழுகல.
ம் ஏதோ நொட்டாங்கையில் வச்சுருக்குறாங்க. சரி பின்ன சாப்பிடுங்க.
You see சின்ன
கேமரா பார்த்துங்க. ம்
சூப்பர்
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. ஐஸ் அப்பளம் ரெடி ஆயிடுச்சா?
அப்பளம் ரெடி ஆயிடுச்சு.
ஆ பாப்பாவுக்கு எடுத்து வைங்க. ம்
பாப்பாக்கு ஒன்று.
போதுமா?
ஐசாலிக்கு சாப்பிடுங்க. ம் ஓகே. ஐசா வைஷ்ணவி சாப்பாடு நல்லா இருக்கா?
சூப்பர் இருக்குப்பா.
ம் சரி, அப்பளம் உட சாப்பிடுங்க.
நான் அப்பளத்தை போட்டு சாப்பிட்டுக்கிறேன்.
நல்லா இருக்கா வைசாலி? அப்பளம் எங்க?
இந்த நான் சோத்துல போட்டு.
நல்லா இருக்கா? சரி,
அப்பளம் சூடாக இருக்கு.
அப்பளம் சூடாக இருக்கா? சரி வைங்க.
வடகோஜாலி வடகம்
இந்தா, சாப்பிடு.
ம் நல்லா இருக்குதா?
பாப்பா சாப்பிடு.
வா ஐசு உட்காரு.
ம்.
நான் ரெண்டு வாட்டி.
ஓ ஒரு இட்லியும் சாப்பிட்டா, ஒரு ரெண்டு இட்லியும் சாப்பிட்டா அவளே இலையில வச்சோன்னு.
ம்.
ஆமா,
நல்லா சாப்பிடுவோம்.
ஐஸ் சாப்பாடு எப்படி இருக்குது? சாப்பிட்டு பாரு.
ரெண்டு வாட்டி
சூப்பராக இருக்கு. இன்னைக்கு ஆடி அமாவாசை ஸ்பெஷல்.
நல்லா இருக்கா?
ஸ்பெஷல்.
எப்படிம்மா இருக்குது சாப்பாடு?
ம் நல்லா இருக்கு.
வெள்ளை சாப்பாடு.
ம் நல்லா இருக்கு. ம் நல்லா இருக்கு.
இது என்ன தண்ணியவே சப்பிளிச்சுக்கிட்டு இருக்காள.
போதுமே.